எடுத்தோடனே ஒரு டிஸ்க்ளைமர் வந்து சொல்லிடுறோம். Violence, violence, violence. I don't like violence but violence likes me அப்படிங்கிற மாதிரி தான் ஃபுல்லாகவே வயலன்ஸ் தான். வந்து ஒரு ஒரு ரெஸ்கியூ மிஷன். அந்த ரெஸ்கியூ மிஷன் அதை வந்து எடுத்தோடனே ரெஸ்கியூன்னு சொல்லாமல் வேறு எதையோ ஒன்றத்தை தேடி போகிற மாதிரி ஒரு ட்ராவல் வச்சு, அந்த ட்ராவல் மூலிமா ஒரு ஸ்டோரி டெல்லிங் மாதிரி வச்சு, அந்த ஸ்டோரி டெல்லிங்கில் ஒரு ஃப்ளாஷ்பேக் வந்து, அதாவது ஃபார்வர்ட் அண்ட் பேக்வர்ட் மாதிரி ஒரு ஸ்க்ரீன் ப்ளே போய் ஒரு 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 பெரிய ஒரு நெட்ஒர்க்கே கண்டுபிடிச்சி, அந்த டார்க்கில் இருக்கக்கூடிய நெட்ஒர்க்கை கண்டுபிடிச்சி அங்கேருந்து லீடு எடுத்துகிட்டு போய் போகும்போது வேற ஒரு ஆள் இது பண்ணக்கூடிய ஒரு கேஸை வந்து இவங்க கிராக் பண்ணுவாங்க. கடைசியில் யார் சாகிறாங்க, யார் சாகலை, யார் தப்பிக்கிறாங்க, யார் வந்து அடுத்த ஹிட் ஃபோர் எடுத்துகிட்டு போக போகிறாங்க, இதுதான் வந்து ஹிட். ஃபுல்லாக ரத்தங்க. அதாவது வெட்டுவீங்க, ரெண்டாக பிப்பாங்க, தலையை பிப்பாங்க, தலையை பிரித்து ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஃபுல்லாக இப்படி தான் வந்து படம் போகும். அதனால் அதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. குழந்தைங்களை கூட்டு போகிறீங்கன்னா அதை முக்கியமாக மைண்டில் வச்சுட்டு போங்க. ஸ்மோக்கிங் இதுவும் இன்னொரு ஒரு மைண்டில் வச்சுக்கோங்க. இதுதான் படம். அதாவது நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு படம், இந்த மாதிரி ஒரு டெம்ப்ளேட்டில் ஒரு ஆக்ஷன் படம் பார்க்குறது எனக்கு பிடிக்கும் அப்படின்னா this is the right movie for you. ஒரு பக்கம் அது, இன்னொரு பக்கம் வந்து அன்வான்ட் எலிமெண்ட்ஸ் ஏதாச்சும் இருக்கா, ஒரு கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் ஏதாச்சும் இருக்கான்னா அதெல்லாம் எதுவுமே இருக்காது. அதாவது இந்த டெம்ப்ளேட் நான் சொன்னல, ஃபுல்லாக action violence action violence action violence அப்படிங்கிறது தான் பயங்கரமாக ஸ்க்ரீன் பிரசன்ஸ் ஆஃப் nani அதை வந்து அவங்க டிபெண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அங்கங்கே வந்து ஒரு ரொமான்டிக் ரிலீஃபாக வந்து ஸ்ரீநிதி வராங்க அங்கங்கே. அது என்னங்கிறத நான் வந்து டிக் வாங்காத இடத்துல சொல்கிறேன். சரி, எங்கே டிக் வாங்கும் எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துடலாம். டிக் வாங்குற இடம் வந்து ஸ்க்ரீன் பிரசன்ஸ் ஆஃப் nani இந்த மாதிரி ப்ரில்லியண்ட்டாக ஸ்டேஜ் பண்ணியிருக்காங்க. ஸ்டண்ட் எல்லாமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸ்டண்ட் எல்லாமே இந்த மாதிரி ஃபுல்லாக ஒரு ஃப்ளோலேயே போகும்போது மியூசிக்கும் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ மியூசிக் நல்லா இருக்குது, விஷுவல்ஸ் அதுவும் நல்லா இருக்குது. ஸோ மெயினாக டிக் வாங்குற இடம் வந்து nani அவர்களுடைய screen presence and one man show கம்ப்ளீட்டாக அவர் அவரோட பர்ஃபார்மன்ஸ் தான், அவரோட ஸ்க்ரீன் டைம் தான் நிறைய. ஸோ கண்டிப்பாக அங்கே வந்து டிக் வாங்கும். அண்ட் கிளைமேக்ஸில் வரக்கூடிய அந்த கேமியோஸ், அந்த சர்ப்ரைசஸ் அண்ட் கிளைமேக்ஸ் ஃபைட் இதெல்லாம் வந்து டிக் வாங்கும். மியூசிக் அண்ட் விஷுவல்ஸ் என்னென்ன தேவையோ அதை கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அதுவும் வந்து டிக் வாங்கும். ஸ்ரீநிதியும் வந்து அந்த அந்த இவங்க கூட வர போர்ஷன்ஸ்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. ஆக்ஷன் சீக்வன்ஸும் இருக்குது, அதுவும் நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து டிக் வாங்கக்கூடிய விஷயம். டிக் வாங்காத விஷயம் ஏதாவது இருக்கா அப்படின்னா வயலன்ஸ், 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 அதுதான் விஷயம். வந்து டிக் வாங்காமல் போகிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. ஃபேமிலிலாம் உள்ளே வருவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அண்ட் ஃபுல்லாக nani நோக்கியே போகக்கூடிய கிடையாது. திடீர்னு வந்து ஸ்ரீநிதி வந்து கதையில் ரெக்குவயர்மெண்ட் இருக்கிறனால தான் உள்ளே வருவாங்களே தவிர அந்த கேரக்டர் கண்டினியூஷன், ஸ்டோரியில் இந்த கேரக்டர் வருது அந்த கண்டினியூஷன் பார்த்தா வராது. திடீர்னு வந்து வந்தாகணும் இந்த இடத்துல அடுத்த இடத்துக்கு மூவ் பண்ணுங்கும் போது மட்டும்தான் வருவாங்க. அந்த மாதிரி ஒரு சில கேரக்டர்ஸ் இருக்குது. அதை வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக எழுதி இன்னும் கொஞ்சம் பெட்டராக ப்ரெசென்ட் பண்ணியிருக்கலாம். கொஞ்சம் வயலன்ஸை வந்து டோன் டவுன் பண்ணியிருக்கலாம். இந்த இடங்கள்லாம் கண்டிப்பாக டிக் வாங்காது. இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்து சீன்ஸை வந்து ரெடி பண்ணி கொஞ்சம் கதையில் வந்து வெறும் வயலன்ஸே இல்லாமல் மற்ற விஷயங்களுக்காகவும் வந்து ஒரு ட்ராவல் கொண்டு போயிருக்கலாம். அது இல்லாதது வந்து பெரிய விஷயம். அது டிக் வாங்காமல் போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. மற்றபடி இந்த மாதிரி பேட்டர்ன், இந்த மாதிரி டெம்ப்ளேட்டில் இருக்கிற படம் நீங்கள் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா தாராளமாக இந்த படம் நீங்கள் பார்க்கலாம்.